ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாயும் மன ரம்யமாயும் இருப்பீர்களாக. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை செய்வாராக. இந்த ரெண்டாம் தேதி காலை வேளையில ஒரு வேத பகுதிக்கு நேராய் நம்முடைய இருதயத்தை திருப்போம். ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் பத்தாம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது: தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பாவத்தை செய்து விட்டான். அந்த பாவத்தை குறித்து தேவ மனுஷன் வந்து அவனை கண்டித்து உணர்த்தினான். அதை கண்டித்து உணர்த்தும் பொழுது அவன் தன்னுடைய வாழ்க்கையை எல்லாவற்றையும் உணர்ந்து கர்த்தருடைய சன்னிதானத்துல தன்னை குறித்து சொல்கிறான். இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்த கரணத்தின் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். அடுத்த வசனம் சொல்கிறான், தன்னுடைய பாவத்தை தேவனாய கர்த்தர் அவனுக்கு வெளிப்படுத்தின பொழுது என்ன சொல்கிறான் என்று கேட்டால், நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும். அப்ப இப்ப நொறுக்கப்பட்டிருக்கிறான், தன்னுடைய பாவத்தை நிமித்தமாய் நொறுக்கப்பட்டிருக்கிறான். ஆகையினால் இப்பொழுது அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவராகிய கர்த்தாவே, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி எனக்கு செய்யும். இப்போ இது வரைக்கும் அவனுக்கு அந்த காண முடியவில்லை, அந்த மகிழ்ச்சியை கேட்க முடியவில்லை, சந்தோஷமான வார்த்தைகளை கேட்க முடியவில்லை. அவனுடைய பாவம் அவனை உறுத்தி கொண்டே இருக்கிறது. ஆண்டவரே, நான் திரும்ப மகிழ்ச்சியான காரியங்களை கேட்க எனக்கு உதவி செய்யும். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கி அருளும். அதை சொல்லிட்டு தான் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். Create in me a clean heart, O God, and renew a right spirit within me. இந்த காலை வேளையிலே தேவனாய கர்த்தர் அதை நம்ம ஒவ்வொருவருக்கும் செய்வாராக. நம்முடைய வாழ்க்கையில் எங்கேயாகிலும் கொஞ்சம் தவறி போனவர்களாய் நிற்போமானால் இந்த கால வேளையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பேசி சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்ன வார்த்தைகளை சொல்லி அவருடைய சன்னிதானத்தில் ஓடி வர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஏனென்று கேட்டால், உம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷம் எனக்கு திரும்ப தரணும். I used to have the joy of salvation. உற்சாகமான ஆவி எனக்கு இருந்தது, அதெல்லாம் இப்போ இல்லை. ஆனால் இந்த காலையில் ஆண்டவரே, இந்த ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி காலையில், இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் உமது ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். நீர் அதை ஒன்று செய்துட்டீங்கன்னா வச்சுங்க, நான் உமக்கென்று நிறைய ஊழியம் செய்வேன். அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். ஸோ நம்முடைய வாழ்க்கையில் எந்த நிலைமையில் எந்த அளவுக்கு கர்த்தரை விட்டு தூரமாக போயிருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மை அழைத்து கொண்டு ஈசோப்பினால் கழுவி நம்மை சுத்திகரிக்கிறது மாத்திரமல்ல, பாதகருக்கு வழிகளை போதிக்கத்தக்கதான ஊழியக்காரராய் கர்த்தர் உங்களையும் என்னை மாற்றுவார். இந்த நாளில் கர்த்தராகிய ஆண்டவர் அதை நமக்கு செய்வாராக. பரிசுத்த பிதாவே, நீர் தந்த இந்த நல்வசனங்களுக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரம். இந்த வசனங்களின் வழியாய் நாங்கள் கடந்து சென்று உங்களுடைய வாழ்க்கை சுத்தமாக்கி அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி பாதகருக்கு உம்முடைய வழியை போதிக்கத்தக்கதாய் எங்களுக்கு ஒத்தாசை பண்ண உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ பாதகருக்கு கர்த்தருடைய வழிகளை போதிக்கத்தக்கதாக அவருடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை தேவன் நமக்கு திரும்ப தருவாராக. உற்சாகமான ஆவியிலே அவர் நம்மை தாங்க செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen, amen.